மாற்றம் இருந்தால் தான் ரேஷன் கடை, அப்புறம் நிறையா பாண்டிய மாற்றம், அந்த ரோடு எல்லாமே மாற்றி தர.
தலைவர் வரட்டும், அதுக்கப்புறம்.
எப்படி தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வருதோ பாண்டி
காரைக்கால்ல இருந்து காரைக்கால்ல இருந்து வந்திருக்கோம். இவர் தான் இப்போதைக்கு சேர்ந்திருக்க எம்எல்ஏ, முன்னாள் ஏடிஎம்கே எம்எல்ஏ, இப்போ வந்து டிவிக்கோட அமைச்சர்.
கூட்டம் ஓட்டம் மாறாதுன்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி கூட்டம் இல்ல, இது எல்லாமே தளபதிக்காக சேர்ந்த கூட்டம். கண்டிப்பா கன்ஃபார்மா அவர் வருவார், வெற்றி நிச்சயம்.
தளபதி என்ன ப்ரோ சொன்னாரு?
தளபதி வந்து ஸ்டாலினை வந்து கிழி கிழின்னு கிழிக்கிறாரு தல பாண்டிச்சேரியில. தளபதி எப்படியும் கூட்டணி வந்து எனக்கு தெரிஞ்சு ரங்கசாமி கூட தான் போடுவாருன்னு நினைக்கிறேன். அதான் நடக்கும். தளபதி வாழ்க!
கிட்ட பாப்போம்னு நினைச்சு வந்தோம், பார்க்க முடியல. ஹாஃப் அன் அவர் கூட பேசல அவரு, உடனே போயிட்டாரு.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு கொஞ்சம்.
நம்ம தளபதி என்ன சொல்லிக்கிறாரு, மத்தவங்க பத்தி குறை சொல்லாதீங்க, நம்ம என்ன செய்யணுமோ அதை மக்களுக்கு காமிச்சு நம்ம வெற்றி பெறதுக்கான வழி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
காரைக்கால்ல வந்திருக்கோம். காரைக்கால்ல இருந்து காரைக்கால்ல இருந்து வந்திருக்கோம். இவர் தான் இப்போதைக்கு சேர்ந்திருக்க எம்எல்ஏ, முன்னாள் ஏடிஎம்கே எம்எல்ஏ, இப்போ வந்து டிவிக்கோட அமைச்சர், வருகால அமைச்சர் இவர் தான் தெற்கு தொகுதியில காரைக்கால்ல. கண்டிப்பா தமிழ்நாட்டுல எப்படி தளபதி ஆட்சி அமையுதோ அதே மாதிரி தளபதி ஆட்சி பாண்டிச்சேரியிலே அமையும். பாண்டிச்சேரி அமைச்சு நல்ல முன்னேற்றம் வரும்.
ரெண்டாயிரத்தி வந்து எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். தளபதி ஜெயிப்பார்.
அண்ணன் ஊழல் இல்லாத ஆட்சியை கண்டிப்பா உருவாக்கி தருவாரு. மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாமே செய்வார்.
தளபதியா பாண்டிச்சேரி அடுத்தது ஐம்பது வருஷத்துக்கு என்ன ஆகுமோ அந்த சொன்னாரு. நல்லா மாற்றம் இருந்தால் தான் ரேஷன் கடை, அப்புறம் நிறையா பாண்டிய மாற்றம், அந்த ரோடு எல்லாமே மாற்றி தர.
அப்புறம் என்ன மாற்றம் மட்டும் சொன்னாரு?
சென்னையும் சென்னை தனியாக, தமிழ்நாடு தனியாக, பாண்டி தனியாக பார்க்காதீங்க. அதனால பாண்டியும் எங்கள் ஊர் தான், நாங்கள் பார்ப்போம். இங்கேயும் பாண்டியிலையும் எங்கள் கட்சியிலேருந்து முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம், வரலாம்.
வரலாமா?
சாப்பாடு மட்டும் போட்டு கொஞ்சம் அனுப்பி போட்டு நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாம் வரவங்க நம்ம சாப்பாடு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு அங்கேயும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் டிவிகே மட்டும்தான் ஆட்சி அமைக்கும்.
நல்லா பேசினாரு, பாண்டிச்சேரி பத்தி பெருமையாவே சொன்னாரு.
காவல்துறைக்கு
எல்லாருக்கும் நன்றி. நாங்களும் நன்றி சொல்றோம், மனசார காவல்துறைக்கு நன்றி சொல்றோம்.
ஏன்னா தலைவரை நல்லபடியா பாதுகாப்பா இட்டாந்து பாதுகாப்பா அனுப்புனாரு.
பாதுகாப்பாவும் அனுப்பிட்டோம். எங்களுக்கு
பாதுகாப்பா அவங்க துணையா இருந்தாங்க. நல்லா எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
காவல்துறைக்கு தான் ரொம்ப நன்றி சொல்றோம்.
அண்ணா சொன்ன மாதிரியே நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
விஜய் தொண்டர்கள் சில பேர் தற்கூரின்றாங்க, அதெல்லாம் ஒருத்தர் அரசியல் தொண்டர்கள்
தற்கூரி தான் ஓட்டு போட்டு வந்து ஆட்சி அமைக்க வச்சோம். அப்ப நம்ம தற்கூரியா?
அதான் கேக்குறேன்.
சொல்றவங்க தற்கூரியா இருக்கலாம். அறிவு இருந்தா கேட்க முடியுமா? அதெல்லாம் அறிவு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அறிவுலாம் பேச போக வேண்டியதுதான். அறிவு இருந்தா பேசலாம், என்ன பண்ண முடியும் அவங்ககிட்ட போயிட்டு? தற்கூரின்றால என்ன சொல்றது நான்
தற்கூரின்றது எழுதி படிக்க தெரியாதவன் தான் தற்கூரி, கை நாட்டம் தற்கூரி, சரியா? நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், ஒரு ஆள் ஜென்ரல் நாலேஜ் ரெடி இருக்கு, சரியா?
ஆனா சின்ன விஷயம், இன்னைக்கு நடந்த ஒரு மீட்டிங்ல பாண்டிச்சேரி போலீஸ் சப்போர்ட் வந்து நல்லா அருமையா கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு நல்லா இருந்தது. அது இல்லாம வந்து பெண்களுக்கும் நல்ல வசதி, எல்லாம் போயிட்டு வரதுக்கும் நல்லா வசதி பண்ணாங்க. அதே மாதிரி உள்ள ஒருத்தருக்கும் அந்த டோக்கன்ல இருந்து எல்லாம் பார்த்து நல்லா கரெக்டா பண்ணாங்க. தமிழ்நாட்டில் நடந்ததோட பாண்டிச்சேரியில பிரம்மாண்டமா நடந்திருக்கு. தளபதி வந்தா யாருமே பேசியிருக்காரு, கொள்கை சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆட்சி ரொம்ப பேசியிருக்காரு. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
நம்ம பாண்டிச்சேரிக்கு என்ன செய்யணும்ன்றத நல்லா சொன்னாங்க.
இப்ப இந்த ஆட்சியில பெண்களுக்கும் லேடிஸ் எல்லாருக்குமே பாதுகாப்பு இல்லை, அதெல்லாம் பத்தி என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் பாதுகாப்பு இருக்கும். இனிமேட்டு ஆட்சி வந்ததுன்னா அவர் நல்லா பாதுகாப்பு கொடுப்பாங்க, அதுல மாற்றம் எதுவுமே இல்லை.
ஸ்கூல் பொண்ணையே கற்பழிச்சு கொள்றாங்க, இந்த சிஸ்டம் எப்படி இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தலைவர் வரட்டும், அதுக்கப்புறம் ஆமா, சம்பவம் இருக்கும்.
அப்புறம் இருக்கு.
ஆமா.
தளபதி விஜய் கூட்டத்துல என்ன சொன்னார்? பொதுக்கூட்டத்துல
கூட்டத்துல வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொன்னாரு. அப்புறம் வந்து இந்த ஊருக்காக என்னென்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நிறைய கருத்து நிறைய பத்தி பேசினாரு.
யாரு?
டிவிகே தான்
தளபதி வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுவை மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் தளபதி தான்.
உட்கார வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா உட்கார வச்சிருவோம். தமிழக தொண்டர் படையும் நாங்களும் தளபதி கூட தமிழ்நாடு இல்ல இந்தியா ஃபுல்லாவும் பயணிக்க நாங்க தயாரா இருக்கோம்.
இன்னும் பத்து நிமிஷம் பேசினாலும் பத்து தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா பேசுகிறாரு.
கொஞ்சம் நேரம் பேச, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப க- கஷ்டமா இருக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு போனதுக்கு. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு போகிறாங்க. பத்து நிமிஷம் தான் பேசுறேன். பத்து நிமிஷம் பேசினாலும் என்ன என்ன விஷயம் கரெக்டாக பேசணுமோ எல்லாமே பேசுறேன். ரொம்ப சந்தோஷம்.
பாண்டிச்சேரிக்கு என்ன ஸ்பெசிஃபிக்கா பண்ண போறோம்னு சொன்னாரு?
நல்லது பண்ண போறேன்றது அவரோட இது.
அவர் ஆட்சி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா பாண்டிச்சேரிக்கு வரணும்.
சீமான் தான் டைரக்டா சொல்ற அட்டாக் பண்ணி பஸ் கம்மினாரு. இப்ப தற்கொலை அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் பேசுறது அவரே ஒரு தற்கொலை, நாங்க எதுவும் சொல்றதுக்கு இல்ல. எங்க அண்ணன் இங்கே வந்தா எங்களுக்கு கொஞ்சம்
ஆனா ஒரு டயலாக் பேசியிருந்திருக்கலாம். எல்லா இதுக்கும் குறைகளை சொன்னார்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அது பாதுகாப்பு மெயினா கொடுக்கணும் அப்படின்றத ஒரு டைலாக் பேசியிருந்தா இன்னும் எங்களுக்கு திருப்தியா இருந்திருக்கும். அது மட்டும் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. என்ன, அவரு கிட்ட பார்க்க முடியல ஒண்ணு.
பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
போகும்போது கண்ணாடி டோரை ஓபன் பண்ணிட்டா போயிருந்தா இன்னும் ஹாப்பியா இருந்திருக்கும். அவ்வளவு தூரம் வந்தோம், கொஞ்சம் எட்டந்து பேச பார்த்தோம், ஹாப்பி தான். இன்னும் ஒண்ணு கிட்ட பார்த்து ஒரு அஹ், போகும்போது ஹாய்னு ஒரு சொல்லிட்டு இருந்தா கூட வந்ததுக்கான பலன் செமையா இருந்திருக்கும் எங்களுக்கு.
விஜய் ரொம்ப கஷ்டமா இருக்கு, பார்க்க முடியல.
நாங்க பார்க்க முடியல, ரொம்ப அழுதுட்டோம் நாங்களாம். எப்பதான் பார்க்க முடியும், ஜனம் எப்ப வருவாரு? ஆனா ஆட்சியில அவர் தனியா, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கூட்டணி இல்லாம தனியா இருந்தாருன்னா கண்டிப்பா அவர் நல்லா இருப்பாரு. கண்டிப்பா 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 விஜய் அண்ணா வந்து ஆனா தனிச்சாதான் இருக்கணும், கூட்டணி போகவே கூடாது. அவரால என்ன முடியுமோ செய்யறாரோ செய்யலையோ.
ஸ்டார்டிங்ல கூட்டணியில தான் ஜெயிச்சாரு.
வேண்டாம், அண்ணன் வந்து கூட்டணியே வேண்டாம், தனியா இருக்கணும். அவர் என்னைக்குமே தனியா தனி சிங்கிளாவே இருக்கணும். அப்பதான் வந்து அவர் ஜெயிக்கிறதா இருக்கும். ஆனா அவர் வச்சாரு கண்டிப்பா அவங்க அதை செய்யி இதை செய்யுன்னு சொல்லி அவர் நல்ல மனசை கூட கெடுத்துருவாங்க. அவர் எப்பவும் போல அவரா அவரா இருந்தா மட்டும்தான் அவரோட ஆட்சி கண்டிப்பா நிலைக்கும். இல்ல யார் கூட்டணி வச்சாலும் அவரோட ஆட்சி நிலைக்கவே நிலைக்காது. இது எங்களோட தனிப்பட்ட கருத்து. இது எங்க விஜய் அண்ணனுக்கு போய் சேரணும். அவர் வந்து கூட்டணியே வச்சுக்க கூடாது. எப்படியாவது இந்த மட்டும் இத மட்டும் வந்து நீங்க கட் பண்ணாம விஜய் அண்ணனுக்கு இது போய் சேரணும். அவர் தனியா இருக்கணும். அவர் ஆட்சி அவர் தனியா வந்து அவரா ஆட்சி ஆளணும். யார் பேச்சும் அவர் கேட்கக்கூடாது. அவர் மனசுல இருந்து அவர் செய்யணும் எல்லாமே. அதுதான் எங்களோட கருத்து.
புதுச்சேரியில வந்து ரேஷன் கடை இல்லையா, அதனால வந்து இப்போ வந்து எல்லா அரிசி வந்து அரிசி பருப்பு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து நடந்தா ரொம்ப நல்லது. நடைமுறைக்கு வந்து வந்து அண்ணன் சொல்லி வந்துச்சுன்னா ரொம்ப மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து இனிமே வந்து ஓங்கி ஒழிக்கப்படுத்து இதுக்கு மேல தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கும். அவர் தான் முதலமைச்சர், விஜய் தான் முதலமைச்சர். இது வந்து ஒரு மாற்றமும் இல்லை.
பாண்டிச்சேரியில எதுக்காக அவர் ஆட்சி ஆள போக சொல்றாருனாக்கா, பாண்டிச்சேரியில வன்முறைகள் அதிகமாக நடக்குது, ஓகேவா? அந்த வன்முறையை வந்து தளபதி வந்தாதான் ஒழிப்பார், ஓகேவா? இங்க வந்து சரியான ஒரு கட்டமைப்பு இல்லை பாண்டிச்சேரி பொறுத்தவரைக்கும். அந்த கட்டமைப்பு கண்டிப்பா தளபதி வந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். தமிழ்நாட்டிலேயும் அதே தான். தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிச்சதுக்கு விஜய் வந்து ஒரு சைக்கிள்ல வந்தார் தெரியுமா? நீ பாத்தியா? அந்த சைக்கிள் கலர்னா கருப்பு சிவப்பு கலரு, ஓகேவா? திமுக ஆதரவு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் சீமாங்கிறான்ல, அவனுங்க சொல்றேன், சீமா நிற்கும் போது கோட்டு படம் பாத்தியா? அந்த கோட்டு படத்துல மைக்கு எடு கையில ஒரு பாட்டு ஒன்று வரும். அப்போ வந்து சீமான் வந்து மைக்கு சின்னத்துல நின்னாரு, ஓகேவா? அந்த அதனால தான் சீமான அந்த அவன் அவ்வளோ ஓட்டு வாங்கினதுக்கு மெயின் காரணமே தளபதி தான். தளபதி இல்லைன்னா தமிழ்நாடே கிடையாது.
இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது எதெல்லாம் வந்து மக்கள் கஷ்டப்படுற மாதிரி ஒரு குறையா இருக்குதோ அதெல்லாமே நல்லா பேசினாரு. எக்ஸாம்பிள் வந்து ரேஷன் கடையில் கொடுக்க மாட்றாங்க, ஐடி வேலை வாய்ப்பு அதிகமாக இளைஞர்களுக்கு இல்லை, ஏன்னா இங்கே படித்து நம்ம இது பண்ணாலும் வெளியில போய் தான் வேலை, வெளி மாநிலம் தான் தேடி போகிற மாதிரி இருக்கு. அதனால சரி இங்கேயே அது அந்த வசதியெல்லாம் வரணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
சில பேர் கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லைண்ணா, கூட்டம்லாம் ஓட்டா மாதிரி சொல்றீங்களா? நாங்கள் எதுக்கு அப்புறம் இங்கே வந்து இவ்வளோ நேரம் அந்த வெயிலில் வெயிட் பண்ண போகிறோம், புரியுதுங்களா? இப்போ வெயில் அடி நான் காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்தேன்னு வச்சுங்களேன், இப்போ மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வரைக்குமே நாங்கள் வெயிட் பண்ணி அவரை பார்க்குறோன்னா அப்போ போய் நாங்கள் ஒரு ஓட்டு போட மாட்டோமா, புரியுதா? இப்போ எங்கள் ஓட்டு மட்டும் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி வெயிட் பண்ணி வந்து நிற்கிறவங்க ஃபேமிலி ஓட்டும் ஓடுவோம், புரியுதா? இப்போ ஒரு ஐநூறு ஐயாயிரம் பேர் இங்கே இருக்காங்கன்னா ஐயாயிரம் பேருக்கும் ஃபேமிலி இருக்கும், ரைட்ல? அவர் இவ்வளோ தூரம் மெனக்கட்டு இங்கே வராருன்னா கண்டிப்பாக அவங்க வீட்லேயும் சொல்லி அதையும் ஓட்டா மாற்றுவாங்க. கண்டிப்பாக ஓட்டு தான் இதெல்லாம்.
இப்ப எப்படி இருந்தாலும் விஜய் ஆர்வமா பார்க்க வர்றவங்க பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு தான் வராங்க, ஓட்டு ஐடியா இருக்காது.
இல்லைண்ணா, அப்படிலாம் தலைவர் சொல்லும் போதே என்ன சொன்னாருன்னா, குழந்தைங்க கர்ப்பிணி பெண்கள் அந்த மாதிரிலாம் வராதீங்கன்னு சொன்னேன். அது கரெக்டாக நடந்தது. அதுக்கேற்ற மாதிரி போலீஸும் ஒத்துழைச்சாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க எவ்வளோ போலீஸ்ன்றதெல்லாம். யாருமே அந்த அடல்ட் இல்லாம சின்ன வயசுலாம் யாருமே வரல, எல்லாமே பெரியவங்க தான்.
பாதுகாப்பு இங்க கொடுத்துக்கிறாங்க.
அவர் ஆட்சிக்கு வந்தா போதைப் பொருள் இது, இந்த பசங்க ஐயோ, பேசவே வரல.
கஞ்சா விக் போதைப் பொருள், கஞ்சா விற்கிறது, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நிறைய வீணா போறாங்க.
கஞ்சா விற்கிறது, போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் கெட்டு போகிறது.
அவங்களாம் வந்து கெட்டு போவாங்க. அது திருத்துவாருன்னு நாங்க நம்புறோம்.
அவங்க நம்புகிறோம்.
அவர் எங்க ஓட்டு, எங்க எல்லார் ஓட்டும் அவருக்கு தான், விஜய்க்கு தான், விஜய் அண்ணாவுக்கு தான் கண்டிப்பா போடுவோம். அவர் இங்க வரணும், பாண்டிச்சேரிக்கு வந்து நல்லது எல்லாத்தையும் பார்க்கணும். இளைஞர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, நிறைய வேலை இல்லாம இருக்கிறாங்க. நிறைய க குடி பழக்கத்துக்கு, கஞ்சாவுக்கு எல்லாம் அடிமையா இருக்காங்க. அதெல்லாம் வந்து அவரு பார்த்துக்குவாருன்னு நம்புறோம்.
இல்லாமல்
பாண்டிச்சேரிக்கு கண்டிப்பா அவர் வந்து நல்லது நடத்துவாரு. எங்க ஓட்டு எல்லாருக்கும், எங்க வீடு ஓட்டு, எங்க என் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டு எல்லாருக்குமே விஜய் அண்ணாவுக்கு தான் கண்டிப்பா நாங்க போடுவோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக உட்கார
உட்கார வச்சிருவீங்களா?
கண்டிப்பா அவருக்கு தான், அவரு தான், விஜய் அண்ணாவுக்கு தான்.
வைப்போம். அவர்தான் எங்களால் முடியும்.
எங்களால் பாண்டிச்சேரிக்கு எங்களை நம்பி வராரு, நாங்க கைவிட மாட்டோம் அவரை.
அவர் போதை பொருள்ல இருந்து ம் ம்
மக்களை பத்தி ஒண்ணு சொல்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்தாண்ட போடுறாங்க,
இல்ல, அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து அவருக்கு நான் எதிர் எங்களை நம்பி வராரு அவரு.
அப்படியெல்லாம் இல்லை. எங்க முழு சப்போர்ட்டை எங்களை நம்பி அவங்க வர்றதுனால எங்க சப்போர்ட்டை நாங்க அவங்களுக்கு கொடுப்போம்.
அவர் எங்களை நம்பி வர்றாரு. அவரு நாங்க வந்து கண்டிப்பா நாங்க கை தூக்குவோம் அவரை. அவர் நாங்க விட மாட்டோம்.
கை கொடுத்து அவரை இது பண்ணணும்.
பாண்டிச்சேரி நம்பி வராரு. நாங்களும் எவ்வளவு பார்த்துன்னு தான் இருக்கோம். எதுவும் இங்க பாண்டிச்சேரியில எதுவுமே நடக்கல.
இப்போ புதுசா ஏற்கனவே இருந்ததை விட ஒரே தலைமுறையா ஆண்டின் வருது. வேற யாராச்சும் வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எதுக்காக ஒரே ஆட்சியே வந்தோம், ஒரு குடும்பத்தாரே ஆண்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாம வேற ஒரு அடுத்த இது வந்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத நினைக்கிறோம்.
கூட்டம் எல்லாம் ஓட்ட மாறாதுன்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா ஒண்ணு தெரிஞ்சு, இருநூத்தம்பது கிலோமீட்டர் வரவன் ஒரு ஒரு இருநூத்தம்பது கிலோமீட்டர் கண்டாண்டு தம்பி, இருநூத்தம்பது கிலோமீட்டர் இருந்து வரவங்க ஒரு ஆளுக்கு இருநூத்தம்பது ரூபா பஸ் பேரு. அந்த பஸ் பேர் செலவு பண்ணிட்டு அவ்வளவு தூரத்துல வரவன் அவங்க வீட்டுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர்ல ஓட்டு போய் போட மாட்டானா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஓட்டு போட மாட்டானா?
அதான் வராதுன்றாங்க. வர எப்படினாலும் ரெண்டாயிரம்
முந்நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு பாண்டிச்சேரி வந்துக்கிறவன் ஏன்னா முப்பது நிமிஷம் நடந்து போயிட்டு அவன் ஓட்டு போட முடியாதா? நீங்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போ தம்பி, அந்த மாதிரி நான் அது நடக்கிறது ஃபர்ஸ்ட். அடுத்து எம்ஜிஆர்னா அது விஜய் மட்டும்தான். மக்கள் நம்புற ஒரே ஒரு த தலைவர் தளபதி தளபதி ஒரே ஒரு தளபதி விஜய் மட்டும்தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிறோம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் கோபிகா. நான் மேடை பாடகி, பாண்டிச்சேரி கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறேன். சாருடைய தீவிர ஃபேன் நான். சாரை பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் சாரை பார்க்க முடியல, ரொம்ப வருத்தமாயிடுச்சு. சார் சீக்கிரமாக போயிட்டாரு. நான் போகிறேன், எல்லாம் எதிர்க்க வராங்க. சாரை பார்க்கப்பட்டாலும் சாருடைய ரசிகர் ஐயாயிரம் பேர் மேலே எல்லாரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக அடுத்த சிஎம் சார் தான். சார் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவர் எல்லாருமே சமத்துவமாக பார்க்குறாரு. அந்த விதத்தில் அவர் ரொம்ப எனக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவருக்காக ஒரு லைன் பாடணும்னு ஆசைப்பட்றேன்.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், சக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்குத்தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்குத்தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்குத்தான், பால் பழம் உனக்குத்தான், பாயாசமும் உனக்குத்தான், சந்தானம் உனக்குத்தான், சக்கரை பொங்கல் உனக்குத்தான், சார பாம்பு சடை செலவை வீசு நட சாட்ட வீசு நட உனக்குத்தான், என் படுக்கையில அது இடம் உனக்குத்தான், என் கொழு கொழுப்பு இலவசம் உனக்குத்தான்.
அதேமாரி எங்களுடைய அன்பு எல்லாமே சாருக்காக தான். நன்றி, வாழ்த்துக்கள்.
வருங்க.
அவர் முதல்வரா வந்தாருன்னா இன்னும் பாண்டிச்சேரிக்கு இன்னும் நிறைய வந்து முன்னேற்றம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய கம்பெனிஸ், ஐடி கம்பெனிஸ், நிறைய கவர்மெண்ட் ஜாப் இதெல்லாம் வந்து
ஃபுல்லாவே நல்லதுக்காக தான் பண்ணுவாருன்னு நாங்க நம்புறோம். அதனால வந்து நாங்க தளபதிக்காக தான் இருக்கோம்.
ஒரு புதிய மாற்றம் வேணும், அதுக்காக எங்க தளபதி வேணும்.
விஜய் நேர்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது?
அது வேற மாதிரி
சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னு தெ- சொல்ல முடியாது.
அவருக்காக இந்த சர்வீஸ் பண்ணதை நம்ம நாங்க ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறோம்.
அதுக்கு அவருக்காக வந்து நாங்க சர்வீஸ் பண்றதுக்காக வந்தோம் நாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியா இருக்குது.
எப்படி தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வருதோ பாண்டிச்சேரி ஒரு மாற்றம் தேவை. அது தளபதி வருவார், கன்ஃபார்ம் கண்டிப்பா வருவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்பார்க்கலாமா?
கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம், வருவார்.
இவன் வந்து தளபதி வெறியவன், அதனால சொன்னது கரெக்டாக நானும் வெறியன் தான்.
பாண்டிச்சேரி வந்தா நல்லா தான் ப்ரோ பண்ணுவாரு. தளபதிக்கு ஓட்டு போடுங்க.
ஆல்ரெடி எங்க அண்ணன் நல்லவருங்க, அதாங்க நல்லவங்க தேடி வராங்க, ஏழைகளை தேடி வராங்க ப்ரோ. விஜய் மாதிரி யாரும் வர முடியாது ப்ரோ. இல்ல தளபதி, இல்ல தளபதி.
எல்லா கூட்டமும் காசு கொடுத்து வந்தது இல்லை ப்ரோ, சுயமா வந்தது. அவங்க தளபதி ஒரு ஆளுக்கோசம் வந்தது. சத்தியமா தளபதி மட்டும் தான் ஓட்டு போடுவோம்.
மக்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா என்னால ஓட்டு போட்டுருவாங்களா?
அப்படிலாம் இல்லை ப்ரோ. இந்த டைம் இந்த இந்த டைம் இந்த டைம் அப்படி இல்லை ப்ரோ. இந்த டைம் கண்டிப்பா வந்து தளபதி தான் ஓட்டு, யாருக்குமே கிடையாது. யாரா இருந்தாலும் காசு வாங்கிக்கணும் உள்ள வச்சுக்குவாங்க. தளபதியே என்ன சொல்லி காசு வாங்கி உள்ள வச்சுக்க, ஓட்டு யாருக்கு போனோமோ சுயமா போடு அப்படின்னு. சத்தியமா தளபதி தான் ப்ரோ ஓட்டு.
எங்களை பொறுத்தவரையிலும் கட்சியில் வந்து இப்போ இருக்கிறவங்க யாருமே சரி கிடையாது, அரசியல் சரி கிடையாது, எதுவுமே சரி கிடையாது. அதனால விஜய்க்கு தான் நாங்கள் போடுவோம். ஒரு தடவை போட்டு பார்ப்போமே, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். ஆனால் நல்லா செய்கிறாருன்றது நல்லா தெரியும் எங்களுக்கு. இருந்தாலும் புசி ஆனந்துக்கிறாரு தெரியுங்களா, ஒரு வகையில் எனக்கு சொந்தக்காரர் அவர். ஒரு வகையில் சொந்தக்காரர் விஜய்க்கு பாதுகாப்பாக இருக்கிறவர். அவருடைய இதில் வந்து சொந்தக்காரர் ஒரு வகையில். ஆனால் வெளில காட்டிக்க மாட்டோம். நான் பாட்டு போக பண்ணுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக வெற்றி வெற்றி.
நீங்க என்ன நினைக்கிறீங்க தளபதி பத்தி?
தளபதி பத்தி நான் இது அவர் பார்க்க தான் இங்க அவரை பார்க்க தான் இங்க எல்லாருமே வந்துக்கிறோம். அவரை பார்க்க தான் இங்க
கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு அது ஒரு இது சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க?
சொல்றோம் ஒரு தற்கூரி ப்ரோ. அவரை இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பாக்குறோம். மதுரையில அவ்வளோ கூட்டம், அது எப்படி ஓட்டா மாறாது சொல்லுங்க? ஓட்டு போடாம இருக்கிறத வந்து தண்ணி இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வெயில வெயிட் பண்ணி வந்து பாக்குறோம்.
டைரக்டா அட்டாக் பண்ணி பேசுறாங்களே, தற்கூரின்றாங்க, அதெல்லாம் கரெக்டா இருக்கா?
அவங்க பேசின்னு தான் ப்ரோ, உனக்கு விமர்சனம் வந்துன்னு தான் இருக்கும். விமர்சனத்தை உடைச்சிட்டு ஏறியோம் நம்ம. தளபதி அதானே சொல்லியிருக்காரு.
தளபதி கூட்டணி வைப்பாரா?
கண்டிப்பா.
யாரு கூட?
என்னாரு அங்க பாருங்க, அங்க பாருங்க, பிரேம பாருங்க.